ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. இன்னைக்கு பொன்மொழி 4. எவ்வளவு சம்பாதிக்கிறாய் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறாய் என்பது. இதுக்கு என்ன பொருள் பாபா கூறியிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிறையா சம்பாதிக்கலாம், நிறையா சம்பாதிக்கலாம். இன்னைக்கு என்கிட்ட காசு இருக்குது, நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு வந்து நிறையா ஆடலாம். ஆனால் வந்து நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் மனசுக்கு அப்படிங்கிறதான் முக்கியம். நம்மக்கிட்ட வந்து காசு இருக்குங்கிறதுனால வந்து சந்தோஷம் கிடச்சிடாது என்றைக்குமே. சந்தோஷங்கிறது நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம கொடுக்குற, நம்ம பாபா கிட்ட இருக்கிற காட்டுற அன்பில், நம்ம மனசில் அதில் தான் இருக்குது. ஸோ வந்து அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம என்றைக்குமே தேடிக்கணும், வருத்தத்தை தேடிக்க கூடாது. காசு இருந்தால் மட்டும்தான் வந்து வாழ்க்கையா அப்படிங்கிறது இல்லை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். நோய் நொடி இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்துச்சுனாலே நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓம் சாய்ராம்.